கும்பராசி இறை அருளால கும்பராசி நேயர்களுக்கு இப்போது சனீஸ்வரருடைய விரயச்சனி முடிஞ்சு ஜென்மச்சனி முடிஞ்சு இப்ப பாதச்சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த பாதச்சனி நடக்கும் பொழுது உங்களுக்கு பக்க பலமாக உங்களுடைய குரு வந்து சேர்றார். உங்க ராசிக்கு குரு வந்து சேர்றார். உங்க ராசிக்கு பக்க பலமா வந்து சேர்றது ஒன்பதாம் பார்வையா வந்து சேர்றார். அப்போ ஒன்பதாம் பார்வை சேரும்போது ஒரு மகத்தான செல்வத்தை கொடுக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி உங்களுக்கு 8-10 வரையும் கண்டிப்பாக கும்பராசிக்கு ரத்த கண்ணீர் விட்டுருக்கிறீங்க. கும்பராசி நேயர்களுக்கு ரத்த கண்ணீர் விட்டுருக்கிறீங்க. தூக்கு போடாத குறையா மட்டும் இருந்திருக்குங்க. அத்தனையும் தோண்டு போகாம இருந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு வரப்பிரசாதமான குரு பயிற்சி உங்களுக்கு தான். உங்க வீட்டுக்கு தான் ராகு பயிற்சி, குரு பார்வையும் உங்களுக்கு உண்டு. உங்க தசா புத்தியை பார்த்துக்கோங்க. திருமணத்தை இனிமேல் தயவு செய்து தேக்கி போடாதீங்க, தள்ளி போடாதீங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு பொண்ணுக்கு பிடிச்சிருக்குதா, மாப்பிள்ளை பிடிச்சிருக்குதா, முடிச்சிரு. 3 பொருத்தம் முக்கியமான பொருத்தம். யோனி இருக்குதா, ரஜ்ஜு இருக்குதா, கணம் இருக்குதா, முடிச்சிரு. லக்னாதிபதி நல்லா இருக்காரா, முடிச்சிரு. நட்சத்திராதிபதி நல்லா இருக்காரா, முடிச்சிரு. சுருக்கமா பாத்துக்கணும். இந்த வளவளப்புக்கு போக வேண்டாம். லக்னாதிபதி நட்சத்திராதிபதி நட்பா இருந்தா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அதுலயே கனமும் வந்துடும், அதுலயே யோனியும் வந்துடும், அதுலயே ரஜ்ஜு வந்துடும். எங்க குரு தாத்தா சொல்லுவோம், இருக்கிறதுலயே கஷ்டம் பொருத்தம் பார்க்கறது தான். திருமண பொருத்தம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு குதூகூலமான ஆண்டு இந்த குருப்பெயர்ச்சி ஆண்டு. கும்பராசிக்கு குதூகூலமான ஆண்டு இந்த குருப்பெயர்ச்சி. மன தெளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, வைராக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அரசியல் புகுந்து விளையாடுங்க, அரசியல்ல புகுந்து விளையாடுங்க. அது சிம்மமா இருந்தாலும் சரி, தனுசா இருந்தாலும் சரி, விருச்சகமா இருந்தாலும் சரி, கும்பமா இருந்தாலும் சரி, அரசியல் போங்க. அரசியல் அரசு சம்பந்தப்பட்டது எத்தனை எக்ஸாம்னாலும் எழுதிக்கிட்டே இருங்க. வெளிநாடு அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க. வெளி மாநிலம், விவசாயம், புரோகிதர், contract, commission, import, export, textiles, இப்படிப்பட்ட உங்க ஜங்கல் சொங்கல் சோலை, மரங்கள், தேக்கு மரம், தேங்காய், மட்டை, உங்க ராசிக்கேற்ற தொழில். கும்பராசி போய் நான் 10 இல்லைங்கய்யா, நான் 40 வருஷமா ரியல் எஸ்டேட் பண்றேன்.
அது சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த குருப்பெயர்ச்சி நன்றாக இருக்கும். எல்லா இழந்ததை மீட்டக்கூடிய குருப்பெயர்ச்சி, பாதச்சனி பலனுள்ள பயிற்சி. இப்ப கோச்சாரத்துக்கு பாதம், உங்க ராசிக்கு 2ல சனி, உங்க வீட்டுக்கே ராகு, 9ஆம் பார்வை குரு. அப்ப இப்படிலாம் இருக்கும்போது நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே முனீஸ்வரன் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, காக்கும் கடவுள்கள் ஐயனாரப்பன் வழிபாடு, அம்மையப்பன் வழிபாடு எல்லாமே பண்ணிட்டு வாங்க. கோபுர கலசம் பாப விமோசனம், கோபுர கலசம் பாப விமோசனம் அதையும் பண்ணிட்டு வாங்க. அப்படிப்பட்ட வழிபாடு சிறப்பாக இருக்கும்.